அப்புறம் இவங்க ஜெயலலிதா அவங்க தண்டிக்கப்பட்ட குற்றவாளி. எப்படி சார் சொல்றீங்க? என் மனைவி அவங்களோட ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்.
பவர்ஃபுல்.
ரெண்டு நாள் பொறுத்து நீங்கள் அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறீர்களா? நான் உறுதியாக இருக்கிறேன் கருத்தில். ஆயிரம் மடங்கு அவர் பவரானவர். அதே வாய் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக புரட்சி தலைவி அம்மான்னாரு. அப்போ ஏன் இந்த மாறுபாடு? அப்புறம் பேசிட்டே இருக்கும்போது ஒரு தற்கூரி அப்படின்னு இபிஎஸ்.
இபிஎஸ்எஸ்
ஆக்சுவலாக அவர்கிட்ட நான் எதிர்பார்க்கல Annamalai. ஏன்னா அவரு தான் சொல்லுவார் பண்பாடு மற்ற விஷயங்கள் எல்லாம் பேச
இன்னும் முக்கியமா கோயம்புத்தூர்ல அவர் பேசும்போது அதிமுகவே அழிய போகுதுன்னு பேசுறாரு.
பேசினார். டிடிவி கிட்ட போயிடனார், டிடிவி கிட்ட போகணும்னு பேசினார்.
அதிமுகவோட அழிவு காலம் தொடங்கிருச்சுன்னு பேசுனாரு. அதிமுக அதிமுக தீட்டி விட்ட போகணும்னு பேசுறாரு.
ரெண்டாவது என்ன பண்ணாருன்னா டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் இவர் அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். ஒரு பாஜக தலைவராக கூட்டணி கட்சி அதிமுகவுக்கு எதிரான வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுத்தார்.
ம். ம்.
இது எல்லாமே எங்க போய் முடிஞ்சதுன்னா கூட்டணி முறிவு பிளஸ் NDA தோல்வி.
பெரிய தோல்வியில போய் முடிஞ்சது. ம்.
நீங்க பாத்தீங்கன்னா வெறுமனே கூட்டணி இது ஏடிஎம்கேக்கு நஷ்டம் இல்லை, என்டிஏக்கு NDA பாஜக கூட என்டிஏக்கு பன்னெண்டு சீட்டு நஷ்டம்.
பாஜக நஷ்டம். ம்.
அப்போ இது வந்து அது லேட்டாக தான் அவங்களுக்கு புரியுது.
ம்.
ஏன் லேட்டாக புரியுதுன்னா சார்ஸ் ஆஃப் பார் வரலையே.